அதிகமான திறமைகளை தன்னுக்குள்ளேயே புதைச்சி வச்சுக்கிறது தான் கும்பராசிக்காரங்க. அப்போ இவங்களுக்கு வந்து 2, 11 கூடிய குரு பகவான் 5ஆம் இடத்துக்கு போகிறாரு. அப்போ இவங்களுக்கு நிறையா வந்து நல்ல நன்மைகள் வரக்கூடிய காலமாக தான் அந்த குரு பயிற்சி இருக்குது. அவசர முடிவுகளை மட்டும் கொஞ்சம் தவிர்த்துடணும். நண்பர்களுக்கு யாருக்குமே வந்து செக்யூரிட்டி கையெழுத்தோ ஒரு சைனோ நீங்கள் வந்து பண்ணாதீங்க. வம்பு வழக்கில் கொஞ்சம் அவசரப்பட்டு முடிவெடுத்துக்கங்க. எதையுமே கொஞ்சம் தவிர்த்துருங்க. நிறைய முன்னேற்றங்கள், தடைகள் அனைத்து நீங்கி நல்ல சுவிச்சமான வாழ்க்கை கும்பராசிக்காரர்களுக்கு இந்த குரு பயிற்சியில் கிடைக்கும்.
கும்பராசிக்கு குரு பகவான் 5ஆம் இடத்துக்கு போவதனால, குரு பகவான் உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால உங்களுக்கு நல்ல விதமான மாற்றங்கள் உண்டு. உங்களுடைய நினைத்த விஷயங்களை சிறப்பாக முடிப்பதற்கான வாய்ப்புகள் கொடுக்க போகிறார். அதே போல் குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்த லாபஸ்தானத்தை பார்க்கறனால உங்களை விட வயது மூத்தவர்கள் உங்களுக்கு ரொம்ப உதவியாக இருப்பாங்க. உங்களுடைய முன்னோர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா லாபஸ்தானங்கள் அதிகரிக்கும். பொருளாதார நிலையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நோக்கி பயணிப்பதற்கான சூழ்நிலைகள் உண்டு. நினைத்த காரியங்களை வெற்றிகரமாக முடிப்பீங்க.
இந்த கும்பராசிக்காரங்களுக்கு ஏழரை சனியில் ஜென்ம சனி விலகிட்டார். இருந்தாலும் ராகு பகவான் என்றாகிறார். ராகு பகவான் வந்துன்னா எந்த ஒரு காரியமும் நல்ல திட்டமிடல் வந்து பெருசாக செய்வாங்க. எந்த ஒரு பிஸ்னஸாக பெருசாக செய்யணும், ஒரு இடம் வாங்கினா பெரிய அப்பார்ட்மெண்ட் கட்டணும், அவங்களுக்குலாம் அந்த ராகு பகவான் ஆதிக்கம் உள்ளவங்க தான் பெரிய அப்பார்ட்மெண்ட் கட்டுறது, பெரிய பிஸ்னஸ் பண்ணுறது எல்லாமே இது அவர் தான் செய்வார். அதனால் வந்து அஞ்சாம் இடத்துல அந்த குரு இருக்கிறாரு. காசு பணம் குழந்தைகளால் என்ன அவங்களுக்கு எந்த ஒரு அமைப்பு எது எதிர்பார்க்குறாங்களோ, ஏழரை சனி நடந்தாலும் இந்த கும்பராசி ராகு பகவான் வரனா திட்டமிடல் அதிகமாக இருக்கும். வேணா பார்த்து கவனமாக செய்யணும். மற்ற விஷயத்தில் நேர்மையாக போனால் நல்லா பெருசாக பண்ணுவார். எதை வேணாலும் செஞ்சாலும் சரி சூப்பராக செய்வார். பார்த்து செய்யணும்.
கும்பராசிக்காரங்க ஜென்மத்தில் ராகு எச்சரிக்கையாக இருக்கணும். 5ல் குரு கெஞ்சினாலும் கிடைக்காதுன்பாங்க. குரு இருக்கார் 5ல், உங்கள் ராசியும் பார்க்குறாரு. இருந்தாலும் ராகு ஒரு சில பேராசைகளை தூண்டி ஒரு தவறான விஷயங்களுக்கெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு பண நஷ்டங்களை கொடுத்துருவாரு. கவனமாக வந்து இந்த ஆண்டு வரணும் நீங்கள். மற்றபடி வந்து நீங்கள் சுப நிகழ்வுகள் பண்ணுறது இதெல்லாம் விஷயங்கள்லாம் நல்லாயிருக்கும். உடல் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் மருத்துவம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். அதையும் நீங்கள் வந்து கேர் எடுத்து பார்த்துக்கணும் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஜென்ம ராகு மற்ற அதாவது பொருளாதார விஷயத்தை பெருக்கி கொடுக்கவராகவும் பண விஷயங்களில் பேராசையை தூண்டக்கூடியவராகவும் இருப்பார். அதனால் ஏதாவது வந்து டப்ளிங் போடுறது, ஷேர் மார்க்கெட்டிங் போகிறது, இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் போயிடாதீங்க, அடி எடுத்து வச்சிடாதீங்க. இருந்தாலும் அதை குறைச்சிக்கோங்க. ஜாக்கிரதையாக இருக்கக்கூடிய டைமிங் தான். குரு நல்லது வந்தாலும் ஜாக்கிரதையாக இருக்கணும்.
ஆமாம், அவங்க சொன்ன மாதிரி கும்பராசி வந்து ஜாக்கிரதையாக இருக்கணும். அவர் கண்ணன் ஐயா ரொம்ப கரெக்டாக சொன்னார். ராகு உங்கள் ராசியில் சஞ்சாரம் செய்யும்போது பிரம்மாண்ட பிரயாணங்கள், நீண்ட தூர பிரயாணங்கள். என்ன ஆகும்னா நம்ம கைப்பை எதையாவது தொலைச்சிடுவோம், நம்மளோட ஐடி கார்ட்ஸ் எதையாவது தொலைச்சிடுவோம். அச்சச்சோ தொலைச்சிட்டேன் அப்படி இல்லை, எல்லாம் பேக்கப் எடுத்து வச்சுக்கணும். கரெக்டாக ஒரு காப்பி கையில் வச்சுக்கணும். டூப்ளிகேட்டை தான் வெளியில் எடுத்துகிட்டு போகணும், ஒரிஜினல் தேவைப்பட்டால் தான் எடுக்கணும். அந்த விஷயத்தில் மட்டும் கும்பராசி கவனமாக இருந்துச்சுன்னா ட்ராவலில் கைப்பை, ட்ராவலில் நம்மளோட ஆவணங்கள், ட்ராவலில் நம்மளுடைய ஆபரணங்கள் கவனமாக இருக்கணும். ஆனால் பாஸ் மார்க் கும்பராசிக்கு கண்டிப்பாக உண்டு. அப்போ என்ன அர்த்தம்னா ஃபெயில் ஆக மாட்டோம். இந்த அகலக்கால் வைக்கிறதுன்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. இந்த நேரம் கும்பராசி நேயர்கள் அகலக்கால் வைக்காமல் இருந்தால் 2026 வரைக்குமே சூப்பராக இருக்கும். தப்பு பண்ணால் ஒத்துக்கங்க. நான் அந்த தப்பெல்லாம் பண்ணலைங்க, நான் அதெல்லாம் செய்யலைங்க, சமாளிக்காதீங்க. ஒரு பொய்யை சொல்கிறதுக்கு 9 பொய் சொல்லக்கூடாது. ஒரு பொய் சொல்லிட்டா தெரியாமல் அந்த பொய்யை சொல்லிட்டேன்னு ஒத்துக்கிற பக்குவம் நமக்கு சனி பகவான் கொடுத்துடுவார். இன்னொன்று, சனியே இப்போ குருவாக இருக்கார் உங்கள் ஜாதகத்துக்கு, உங்கள் ராசிக்கு. இப்போ சனி குருவாக இருக்கிறப்ப நம்ம தப்பு பண்ணால் ஒத்துக்கணும், மறைக்கக்கூடாது, ஏமாற்றக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது. கொஞ்சம் டிசிப்ளினாக இருந்துட்டோம்னா நல்லது.
என்ன சொல்லுவேன் என்னுள்ளம் தாங்கல, மெத்த வாங்குனேன் தூக்கத்தை வாங்கல. என்ன சொல்லுவேன் என்னுள்ளம் தாங்கல, மெத்த வாங்குனேன் தூக்கத்தை வாங்கல. இந்த வேதனை யாருக்கு தாயில்ல, ஒன்ன மீறவே ஊருக்குள் ஆள் இல்ல. ஏதோ என் பாட்டுக்கு நான் பாட்டு பாடி சொல்லாத சோகத்தை சொன்னேனடி. ஏதோ என் பாட்டுக்கு நான் பாட்டு பாடி சொல்லாத சோகத்தை சொன்னேனடி. சோகராக சோகந்தானே.